Hello all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ ரீசெண்டாக என் ஃப்ரெண்டு வந்து ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோ அண்ட் ராஜ்மா வச்சு ஒரு கட்லெட் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் இங்கே இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்போம். அவங்க வந்து மார்னிங் லஞ்சுக்கு இதை நான் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ண நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குரூப்பில் போட்டிருந்தாங்க. அது போட்டதுலேருந்து எனக்கு பயங்கர க்யூரியாசிட்டி, இது வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ரெசிபி கேட்டு அது ட்ரை பண்ணலாம் அப்படின்னப்ப, சரி ட்ரை பண்ணுறது நம்ம ஏன் வந்து வீடியோவாக எடுத்து போடக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் எடுத்து போட்டேன். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, முந்தின நாள் நைட்டே இந்த ராஜ்மாவை வந்து 8 ஹவர்ஸ் சோக் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து 3 ஸ்வீட் பொட்டேட்டோவுக்கு வந்து 3 மீடியம் சைஸ் ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்து அதையும் வேக வச்சுக்கிட்டேன். தனித்தனியாக வேக வச்சுக்கிட்டேன். ராஜ்மாவை தனியாகவும் ஸ்வீட் பொட்டேட்டோ தனியாக வேக வச்சுக்கிட்டு 3 ஸ்வீட் பொட்டேட்டோவுக்கு 3 கைப்பிடி அளவுக்கு நான் வந்து ராஜ்மா வேக வச்ச ராஜ்மா எடுத்துகிட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டேன். மேஷ் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு, தனியா பவுடர், கரம் மசாலா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு கொஞ்சம் காரப்பொடி, அப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா நான் போடல, ஏன்னா பிரதித்தி கொடுப்பேன் அவங்களுக்கு வாயில் மாட்டோம் அப்படின்னா பச்சை மிளகா நான் போடல. உங்களுக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், கொத்தமல்லி வேணால் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டேன். அப்படியுமே எனக்கு கொஞ்சம் அதில் வாட்டர் கன்சிஸ்டன்சி அந்த அந்த கரெக்டாக ஹோல்டு பண்ணுற அளவு வரல. அது கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் நான் வந்து கொஞ்சம் கடலை மாவும் அரிசி மாவும் போட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கடலை மாவு, 1.5 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு போட்டேன். அப்படியுமே அது வந்து எனக்கு ஹோல்ட் பண்ண வரல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ப்ரெட் இருந்தது. 3 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி அதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு கட்லெட்டுக்கு நம்ம பாலாக உருட்டுற அளவு இருந்தது. அப்படியுமே கையில் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்தது, பட் ஸ்டில் ஒரு பாலாக பிடிக்கிற அளவு எனக்கு வந்தது. அதை அந்த பால் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிட்டு தவாவில் வந்து அந்த இரும்பு தவாவில் வந்து ஒரு ஒரு கட்லெட்டாக போட்டு எடுத்தேன். அண்ட் இதுக்கு நான் பேர் பண்ணுறதுக்கு வந்து அந்த மின்ட் சட்னி மாதிரி ஒன்று கொடுப்பாங்கல்ல, நம்ம சாட் கடைங்கள்லாம் கொடுப்பாங்கல்ல, கொத்தமல்லி, புதினா, தயிர், கொஞ்சம் சாட் மசாலா, கொஞ்சம் பிளாக் சால்ட்டு, கொஞ்சம் நார்மல் சால்ட்டு, பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அடித்து அதை ஒரு சட்னி மாதிரி ஆக்கிட்டு இந்த கட்லெட்டுக்கு அந்த சட்னி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. எனக்கு ஒரே ஒரு இதுதான், நான் வந்து இதுக்கு ஆட் பண்ண ஸ்பைசஸ் வந்து நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்துருக்கலாம். ஏன்னா நான் போட்டதை பார்த்தாலும் எனக்கு வந்து ஓகே ஓவர் பவரிங்காக இருக்குமோ, ஏன்னா நம்ம ஸ்பைசஸ் எதுவும் குக் பண்ணல, இதில் ராவாக தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸ்வீட் பொட்டேட்டோ அண்ட் ராஜ்மா குக்காக இருந்தாலும் அதெல்லாம் குக் பண்ணல அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஸ்பைசஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. இந்த சட்னியோட அந்த கட்லெட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. யூஸ்வலாக சாப்பிட்ற பொட்டேட்டோ கட்லெட்டுக்கு இது ரொம்பவே ஹெல்த்தி வெர்ஷனாக இருந்தது. பிரதித்தி வந்து ஸ்வீட் பொட்டேட்டோலாம் சாப்பிடவே மாட்டா, அதில் நார் ஜாஸ்தியாக இருக்குன்னு சாப்பிட மாட்டா. பட் அவளுமே இதை ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படின்னு சொல்லுங்கள்.